h vinoth டிரெக்ஷன்ல thalapathy vijay நடிச்சிருக்கிற jananayagan படம் சர்வதேச அளவுல ரொம்ப பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. jananayagan படம் வர 2026 Jan 9 அன்னைக்கு பொங்கல் ஸ்பெஷலா ரிலீஸ் ஆக போகுது. விஜயோட கடைசி படம் அப்படின்றதுனால இந்த பொங்கல் அவரோட ரசிகர்களுக்கு ரொம்ப பெரிய கொண்டாட்டமாக தான் அமைய போகுது. தமிழ்நாட்டை தாண்டி மற்ற மாநிலங்கள்லயும் இந்த படத்துக்கான வியாபாரம் சூடுபிடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த படத்தோட ஓவர்சீஸ் ப்ரீ புக்கிங் ரீசெண்டா ஸ்டார்ட் ஆன நிலையில ரசிகர்கள் மத்தியில எப்பவுமே இல்லாத வகையில ஆர்வமா இருக்காங்க. தியேட்டர்ஸ்ல டிக்கெட் விற்பனை தொடங்கின கொஞ்சம் மணி நேரத்திலேயே பெரும்பாலான ஷோஸ்லாம் ஹவுஸ்ஃபுல் ஆகியிருக்கிறது படத்தோட பிரம்மாண்ட வெற்றியை இப்பவே கன்ஃபார்ம் பண்ணியிருக்கு. புள்ளி விவரங்கள் படி வெளிநாட்டு ப்ரீ புக்கிங்ல மட்டுமே இந்த படம் இது வரைக்கும் 5.9 crores வசூல் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அமெரிக்கா, கனடா, லண்டன் மாதிரியான நாடுகள்ல விஜயோட செல்வாக்கு மறுபடியும் ஒரு முறை ப்ரூவ் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு தமிழ் படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இந்த அளவுக்கு வசூல் வேட்டை நடத்துறது சினிமா இண்டஸ்ட்ரியை ஆச்சரியத்துல ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம jananayagan படம் ரிலீஸ்க்கு அடுத்த நாளே சிவகார்த்திகேயனோட பராசக்தி படம் ரிலீஸ் ஆக போகுது. இதனால jananayagan படத்தோட வசூல் பாதிக்கப்படும் அப்படின்னு சினிமா இண்டஸ்ட்ரியினர் மத்தியில பேசப்பட்டு இருக்கு. விஜயோட jananayagan படம் வசூல்ல தமிழ் சினிமா வரலாற்றுல புது சாதனை படைக்குமா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.